அதுக்கான திறன் கொண்ட பணியாளர்கள் இங்க இருக்காங்கன்னு தொழிலதிபர்கள் எங்கிட்ட அடிக்கடி சொல்றாங்க. உங்களுக்கு தேவையான அனைத்தும் தமிழ்நாட்டில் இருக்கு. தம்பி டி ஆர் பி ராஜா இந்த மாநாட்டிற்கு ரைசிங் என பெயர் வைத்துள்ளார். பொருத்தமான பெயர் தான். தென் மாவட்டங்களுடைய வளர்ச்சியிலே ஒரு மிகப்பெரிய பொன்னாளாக அமைந்திருக்கிறது. ஆட்சிக்கு வந்தவுடனே தமிழ்நாட்டை ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள்ள ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக உயர்த்தணும்னு டார்கெட் செட் பண்ணோம். அதை அடைய பெருமளவு முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய உயர் தொழில்நுட்ப முதலீடுகளை ஈர்க்கிறது மட்டும் இல்லாம பெருமளவு வேலைவாய்ப்புகள் அளிக்கிற முதலீடுகளையும் ஈர்க்கணும்னு திட்டமிட்டு செயல்பட்டு வரோம். உயர் தொழில்நுட்பம் சார்ந்த செமிகண்டக்டர் உற்பத்தி, மின் வாகனங்கள் உற்பத்தி, சோலார் செல்கள், பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி, தகவல் தரவு மையங்கள் போன்ற அனைத்து துறைகளையும் முன்னேற்றுவதற்கு அதில் அதிகம் கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். அதிக அளவிலான உயர் ஊதிய வேலைவாய்ப்புகள் கொண்டிருக்கக்கூடிய இந்த துறைகள் மூலமா தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சியையும் உற்பத்தி சூழலையும் மேம்படுத்த முடியும். அதிக அளவு வேலைவாய்ப்பு அளிக்கிற தொழிற்சாலைகளை வளர்ச்சி குறைந்த மாவட்டங்கள் அமைக்கிறதுனால அந்த வட்டாரத்து மக்களோட தனிநபர் வருமானம் அதிகரிக்கும். அனைவருக்குமான வளர்ச்சி, அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து மாவட்டங்களுக்குமான வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சி என்ற பரந்த நோக்கத்தோட இந்த ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலிருந்து வரக்கூடிய கப்பல்களுக்கு இந்தியாவின் நுழைவு வாயிலா தூத்துக்குடி துறைமுகம் இருக்கு. அதனாலதான் முதலீடுகளும் தூத்துக்குடியை நோக்கி இன்றைக்கு அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது. தூத்துக்குடி பகுதியை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மையமாக உருவாக்கக்கூடிய வகையில பல்வேறு பசுமை ஹைட்ரஜன், சோலார் செல் உள்ளிட்ட உற்பத்தி திட்டங்களை தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி பகுதிகளில் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ கூட VinFast உற்பத்தியை தொடங்கி வச்சுட்டு தான் இந்த மாநாட்டில் வந்து கலந்துகிட்டு இருக்கிறேன். இந்த சிறப்பான நிகழ்ச்சியில தூத்துக்குடி மற்றும் நெல்லையின் வளர்ச்சிக்காக நான்கு ஸ்பெஷல் அறிவிப்புகளை வெளியிட விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருநூத்தி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் ஒரு விண்வெளி பூங்கா, ஸ்பேஸ் பார்க் அமைக்கப்படும். இந்த பூங்கா விண்வெளி துறைக்கும் தேவையான கருவிகளின் உற்பத்தி மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியை ஊக்குவிக்கும். இரண்டாவது அறிவிப்பு, கப்பல் கட்டுமான துறையை மேம்படுத்த நம்ம மேற்கொண்டு வரக்கூடிய முயற்சிகளோட ஒரு பகுதியா இதுக்காக ஒரு பிரயோஜக நிறுவனம் வெகு விரைவில் தொடங்கப்படும். அந்த நிறுவனம் மூலம் கப்பல் துறை தொழில் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகளும் மேற்கொள்ளப்படும். மூன்றாவது அறிவிப்பு, முருங்கை ஏற்றுமதி மற்றும் சாகுபடி கட்டமைப்புக்காக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் அஞ்சு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவினத்தில் ஒரு புது வசதி மையம் நிறுவப்படும். நான்காவது அறிவிப்பு, திருநெல்வேலி மாவட்டத்தில் தமிழ்நாடு உணவு பதப்படுத்துதல் மற்றும் வேளாண் ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழகத்தோட மண்டல பிரிவு அமைக்கப்படும். நாங்கள் எடுத்து வரக்கூடிய இந்த பெரு முயற்சிகளோட பலனா கடந்த நான்கு ஆண்டுகளில் பத்து லட்சத்தி முப்பதாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் அளவுக்கு உறுதி செய்யப்பட்ட முதலீடு, முப்பத்தி ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து நபர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்பு என்ற வகையில் எண்ணூற்றி தொண்ணூத்தி எட்டு திட்டங்களை ஈர்த்திருக்கிறோம். இன்னைக்கு தொழில், முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலு தொழில் ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் உறுதியளிக்கப்பட்ட முதலீடு மற்ற நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நபர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட வேலைவாய்ப்பு என்ற வகையில் நாற்பத்தி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இது தவிர எம்எஸ்எம்இ துறை சார்பில் இருநூத்தி நாற்பத்தி நாலு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் உறுதியளிக்கப்பட்ட முதலீடு மற்ற ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு என்ற வகையில் பத்தொன்பது திட்டங்களுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பது கோடி ரூபாய் முதலீடு மற்றும் மூவாயிரத்தி அறுநூறு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் ஐந்து திட்டங்கள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. மேலும் டாடா பவர் சோலார், இன்ஃபினிக்ஸ் மற்றும் பினக்கிள் இன்ஃபோடெக் ஆகிய மூன்று நிறுவனங்களை சார்ந்த பல்வேறு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் இங்கே நான் வழங்கியிருக்கிறேன். இன்னைக்கு கையெழுத்தாகி இருக்கக்கூடிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மின்னணுவியல், பாதுகாப்பு, கப்பல் கட்டுமானம் மற்றும் தோல் அல்லாத காலணிகள் போன்ற பல்வேறு துறைகளில் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. VinFast திட்டம் மூலமா மின் வாகன துறைக்கான மையமா தூத்துக்குடி உருவெடுத்து வர அதே நேரத்தில் மின்னணுவியல் துறைக்கான மையமாகவும் தூத்துக்குடி மாறப்போகிறது உறுதி. நம்ம திராவிட அரசு மேல நம்ம நம்முடைய திராவிட அரசு மேல மக்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை, தொழில் தொடங்குற உங்களுக்கு தேவையான எல்லா ஒத்துழைப்பையும் நாங்கள் தொடர்ந்து நிச்சயமாக வழங்குவோம். நான்காம் தலைமுறை தொழில் வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நம்ம இளைஞர்களுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் நாங்கள் ஊக்கமளித்து பல்வேறு பணிகளை இன்றைக்கு மேற்கொண்டு வருகிறோம். எந்த விதமான தொழிற்சாலை அமைச்சாலும் அதுக்கான திறன் கொண்ட பணியாளர்கள் இங்க இருக்காங்கன்னு தொழிலதிபர்கள் எங்கிட்ட அடிக்கடி சொல்றாங்க. உங்களுக்கு தேவையான அனைத்தும் தமிழ்நாட்டில் இருக்கு, உங்களுடைய முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வாங்கன்னு அன்போடு அழைக்கிறேன். கடின உழைப்பால இந்த வளர்ச்சியை வெற்றியை நாம் ஈட்டியிருக்கிறோம். இது நீடிக்கணும், மேலும் பெருகணும். தம்பி டிஆர்பி ராஜா இந்த மாநாட்டிற்கு ரைசிங் என பெயர் வைத்துள்ளார். பொருத்தமான பெயர்தான். என்னை பொறுத்தவரை தமிழ்நாடு ரைசிங் மட்டுமல்ல, திராவிட மாடல் ஆட்சியில் Tamil Nadu will keep on rising என சொல்லி உங்க எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய இதயபூர்வமான நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.